TNPSC தமிழ் பிரஸின் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஜூலை மாதத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் பகுதி நான்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்திய அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளரை வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஸோ பந்துவீச்சு பயிற்சியாளரில் வந்து ஒரு குழப்பம் இருந்தது. அந்த குழப்பத்தை தீர்க்கும் வகையில் வந்து ரவி சாஸ்திரி, இந்திய தலைமை பயிற்சியாளர் ரவி சாஸ்திரியோட வேண்டுகோளுக்கு இணங்க பாரத் அருண் அப்படிங்கிறவர் வந்து பந்துவீச்சு பயிற்சியாளராக பதவி நியமனம் செய்யப்படுகிறார். இவர் வந்து வருகிற இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வரை வந்து பதவியில் இருப்பார் அப்படின்னு சொல்லி பிசிசிஐ வட்டாரம் வந்து தெரிவிக்கிறது. ஸோ உமேஷ் யாதவ், இந்தியன் கிரிக்கெட் டீமில் உள்ள உமேஷ் யாதவுக்கு வந்து ஆர்பிஐ வந்து ஒரு பதவியை வழங்குகிறது. என்ன அப்படின்னா உதவி மேலாளர் பதவியினை வந்து வழங்குகிறது. நாக நாகபுரி தான் இவரோட சொந்த ஊர். ஸோ அந்த நாகபுரி பிரான்ச்சில் வந்து ஆர்பிஐ பேங்கில் உதவி மேலாளர் பதவியினை வந்து வழங்கியிருக்காங்க உமேஷ் யாதவுக்கு. இவருக்கு வந்து இந்த பதவி எப்படி வழங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளையாட்டு இட ஒதுக்கீட்டின்படி தான் இந்த பதவியானது வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ உமேஷ் யாதவ் வந்து ஆர்பிஐ நாகபுரி பிரான்ச்சுக்கு வந்து உதவி மேலாளர் பதவியை வந்து ஏற்றுக்கொள்கிறார். ஸோ நாகாலாந்தில் வந்து இப்போ எலெக்ஷன் நடந்தது. இப்போ வந்து முதல்வராக மீண்டும் பொறுப்பேற்றிருக்கிறார் அந்த நாட்டின் ஜூலியாங் என்பவர். ஸோ இந்த ஜூலியாங் வந்து ஏற்கனவே முதல்வராக இருந்தவர், தற்போது மீண்டும் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் நாகாலாந்தில். ஊக்கமருந்து சோதனையில் சிக்கினார் மான்பிரீத் கவுர். ஸோ அந்த மான்பிரீத் கவுர் அப்படிங்கிறவங்க வந்து இப்போ ஏசியன்ஸ் கேம் வந்து நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து குண்டெறிதல் பிரிவில் வந்து இந்தியாவுக்கு வந்து தங்கம் வென்று தந்த ஒரு பெண்மணி. ஸோ இப்போ இவங்க வந்து ஊக்கமருந்து சோதனையில் வந்து சிக்கியிருக்காங்க. இதன் அடிப்படையில் மீண்டும் பி மாதிரி சோதனையில் வந்து மீண்டும் சிக்கினாங்க அப்படின்னா இப்போ இவங்க ஏசியன் கேமில் வாங்கின இந்த பதக்கமானது பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஊக்கமருந்து சோதனையில் சிக்கியிருக்காரு இந்தியாவின் மான்பிரீத் கவுர். ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் வந்து தயாரிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவும் ரஷ்யாவும் கூட்டணியில். ஸோ ஐந்தாம் தலைமுறைக்கான போர் விமானங்கள் வந்து தயாரிக்கும் ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்திட்டிருக்காங்க இந்தியா ரஷ்யா. ஸோ இது வந்து முதல்லையே முதற்கட்ட பணிகள் வந்து முடிவடைந்திருக்கிறது. இப்போ இரண்டாவது கட்ட பணிகளுக்கு தான் இந்த கையெழுத்தை வந்து இட விட்டுருக்காங்க. ஸோ முதற்கட்ட பணியானது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கியிருக்காங்க. ஸோ முதற்கட்ட பணிகள் வந்து முடிவடைந்திருக்குது. இப்போ தற்போது இரண்டாவது கட்ட பணிகளானது மேற்கொள்ளும் வகையில் வந்து ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்திடுறாங்க. இதை வந்து ரஷ்ய அரசு நிறுவனமான ரேஸ்டெக் சேர்ந்த அதிகாரி செர்ஜி செமிஜோ அப்படிங்கிறவர் வந்து பத்திரிகையாளர்களுக்கு வந்து கூறியிருக்காரு. ஸோ ரஷ்ய அரசு நிறுவனம் ரேஸ்டெக், அதனை சேர்ந்த அதிகாரி செர்ஜி செமிஜோவ். நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட பை வந்து ஏலம் விடுறாங்க. ஸோ நீல் ஆம்ஸ்ட்ராங் அமெரிக்கா வந்து அப்போலோ லெவன் அப்படின்னு சொல்லி ஒரு செயற்கைக்கோளை வந்து ஒரு ராக்கெட்டை வந்து அனுப்புனாங்க. ஸோ அது வந்து நிலாவை ஆராய்ச்சி செய்யும் வகையில் மனிதனை வந்து அனுப்புனாங்க. ஸோ நிலவில் முதன் முதலாக கால் வைத்த நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து அங்கிருந்து கல்கள், மணல்கள் அதை வந்து ஒரு ஐநூறு கிராம் அந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்தார். அவர் வந்து கொண்டு வந்த அந்த பையானது தற்போது ஏலம் விடப்படுகிறது அப்படின்னு சொல்லி நாசா நிறுவனம் வந்து தெரிவித்திருக்கிறது. நம்பிக்கை வாக்கெடுப்பு நாகாலாந்து முதல்வர். ஸோ நாகாலாந்தில் வந்து எலெக்ஷன் நடந்தது. ஸோ அந்த எலெக்ஷன் வந்து ஜீலியாங் அப்படிங்கிறவர் வந்து மீண்டும் முதல்வராக பதவியேற்றார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த அவர் வந்து மீண்டும் பதவியேற்ற ஒரு சில நாட்களுக்குள்ள வந்து பெரும்பான்மை காட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த மாநிலத்தின் ஆளுநர் ஆச்சரியா வந்து கூறியிருந்தார். ஸோ அதன் அடிப்படையில் அவர் வந்து பெரும்பான்மையை வந்து காட்டிட்டாரு. பெரும்பான்மை எப்படி காட்டியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுபது பேர் கொண்ட பேரவையில் வந்து ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் தான் நம்பிக்கை வாக்கெடுப்பில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதில் இவர் வந்து நாற்பத்தி ஏழு பேர் வந்து இவருக்கு வந்து வாக்களித்திருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் மீண்டும் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் நாகாலாந்தில் ஜூலியாங் என்பவர். மகளிர் உலகக்கோப்பை. ஸோ மகளிர் உலகக்கோப்பை இந்தியன் இந்தியன் கிரிக்கெட் டீம் வந்து அதில் வந்து தோல்வியை தழுவி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, world cricket cup. So world cricket cup மகளிருக்கு வந்து நடந்த போட்டியில் வந்து இங்கிலாந்து அணி வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. இந்திய அணியானது ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வந்து தோல்வியை கண்டிருக்கிறது. ஸோ இப்போ வந்து இங்கிலாந்து இது வந்து நாலாவது முறையாக பட்டத்தினை வந்து வெல்கிறது. இரண்டாவது முறையாக மித்தாலி ராஜ் தலைமையிலான அணியானது தோல்வியை கண்டிருக்கிறது. ஸோ இப்போ இதில் வின் பண்ணவங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி இருபத்தைந்து கோடியையும், ரன்னர் அதாவது இந்தியா டீமுக்கு இரண்டு புள்ளி ஒன்று இரண்டு கோடியையும் ரொக்க பரிசாக வழங்கியிருக்காங்க. போதை மருந்து கடத்தினால் சுட்டு தள்ளுங்கள். ஸோ யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில். இந்தோனேஷியாவில் வந்து அடிக்கடி போதை மருந்து பிரச்சனை வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஸோ போதை மருந்துகளை வந்து யாராவது கடத்துறாங்க, யாராவது வச்சிருக்காங்க, அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணும்போது வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்போஸ் பண்ணி ஏதாவது பேசுனாங்கன்னா சுட்டு தள்ளிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தோனேஷியா அதிபர் வந்து சொல்லியிருக்காரு. இவரோட நேம் என்ன அப்படின்னா Joko Widodo. So Joko Widodo அப்படிங்கிறவர் தான் இந்தோனேஷியா அதிபர். இவர் வந்து போதை மருந்துகளை வந்து கடத்துறவங்களை வந்து சுட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. மிக் தேர்ட்டி ஃபைவ் புதிய ரக போர் விமானங்கள். ஸோ மிக் தேர்ட்டி ஃபைவ் இந்த மிக் தேர்ட்டி ஃபைவ் போ போர் விமானங்களை வந்து இந்தியாவுக்கு விற்பதற்கு ரஷ்யா வந்து ஆர்வம் காட்டுது அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மிக் நிறுவனத்தின் போர் விமான தயாரிப்பு director general Ilya Dorosenko. So Dorosenko, Ilya Dorosenko அப்படிங்கிறவங்க வந்து பத்திரிகையாளர்களுக்கு வந்து சொன்னாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மிக் தேர்ட்டி ஃபைவ் புதிய போர் விமானங்களை வந்து இந்தியாவுக்கு விற்பதற்கு ரஷ்யா வந்து ஆர்வம் காட்டுகிறது அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்க ஓபன் எச் எஸ் பிரணாய் வந்து சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றிருக்கிறார். So America open America open grand prix gold badminton போட்டியில் வந்து இந்தியாவின் எச் எஸ் பிரணாய் வந்து சாம்பியன் பட்டத்தை வந்து தட்டி சென்றிருக்கிறார். ஸோ இவர் வந்து இதில் ஃபைனலில் வந்து யார் கூட விளாண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக நாட்டவரான அவரும் இந்தியாக்காரர் தான் காஷாய்ப். ஸோ இந்த காஷாய்ப்பை வந்து எந்த செட் கணக்கில் வின் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுக்கு பதினஞ்சு, இருபதுக்கு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்றுக்கு பன்னிரெண்டு அப்படிங்கிற செட் கணக்கில் வந்து வின் பண்ணியிருக்காரு எச் எஸ் பிரணாய். ஐசிசி கனவு அணிக்கு Mithali Raj captain. So Indian lady cricket டீமுக்கு வந்து கேப்டன் வந்து மித்தாலி ராஜ். ஸோ இப்போ எல்லா கேம்ஸும் வந்து முடிவடைந்த நிலையில் வந்து ஐசிசி வந்து தன்னோட கனவு அணியை வந்து வெளியிட்டிருக்கு. ஸோ தன்னோட கனவு அணிக்கு பெண்கள் பிரிவில் வந்து கேப்டன் பதவியை வந்து மித்தாலி ராஜ் அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மித்தாலி ராஜ் இந்தியாவின் பெண்கள் கிரிக்கெட் அணியின் கேப்டன். ஸோ இப்போ ஐசிசி கனவு அணியின் கேப்டனாக பதவியேற்கிறார். ஸோ இதை மாதிரி ஆண்களுக்கான ஐசிசி கனவு அணியினோட கேப்டன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ப்ராஸ். ஸோ பாகிஸ்தான் கேப்டன் சர்ப்ராஸ் தான் இதுக்கும் கேப்டனாக வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. பதினாலாவது குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். ஸோ குடியரசுத் தலைவர் தேர்தல் வந்து நடைபெற்றது. இந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் வந்து பதினான்காவது நாட்டின் பதினான்காவது குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார் ஆளும் பாஜக கட்சியின் வேட்பாளர் ராம்நாத் கோவிந்த். இவருக்கு வந்து பதவி பிரமாணம் செய்து வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜே எஸ் ஹெகர். ஸோ உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி ஜே எஸ் ஹெகர் அவர் தான் நாட்டின் பதினாலாவது குடியரசுத் தலைவரான ராம்நாத் கோவிந்துக்கு பதவி நியமனம் வந்து செய்து வைத்தார். உலக சாதனை படைத்திருக்கிறார் ஆடம் பியோட்டோ. ஸோ ஆடம் பியோட்டோ இவர் வந்து எதில் உலக சாதனை படைத்திருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீச்சல் போட்டியில். ஹங்கேரி தலைநகர் புத்தபெஸ்டில் வந்து உலக நீச்சல் சாம்பியன்ஷிப் போட்டியானது நடைபெற்று வருகிறது. இதில் ஆடவர் ஐம்பது metre breast stroke, so breast stroke அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது. அந்த பிரிவில் வந்து தகுதி சுற்றில் வந்து சீரிபாயும் பிரிட்டனின் ஆடம் பியோட்டி. ஸோ தகுதி சுற்றிலே இவர் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. என்ன ரெக்கார்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு புள்ளி பத்து நொடிகளில் வந்து இலக்கினை எட்டியிருக்காரு. இவர் வந்து இதுக்கு முன்னால் யார் ரெக்கார்டை வந்து பீட் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரே தான் இதுக்கு முன்னால் ரெக்கார்டையும் வச்சிருக்காரு. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்து பதினைந்தில் ரஷ்யாவில் நடைபெற்ற உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் இருபத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி இரண்டு நொடிகளில் வந்து இலக்கை எட்டியிருக்காரு. இப்போ இருபத்தி ஆறு புள்ளி பத்து நொடிகளில் இலக்கை எட்டியிருக்காரு. ஸோ ஆடம் பியோட்டி உலக சாதனையை படைத்திருக்கிறார். இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப்பானது நடைபெறுகிறது. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இந்தியாவில் வந்து உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் ஆனது நடைபெற இருக்கிறது ஆடவர்களுக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டு வருகிற இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மகளிருக்கான உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியானது நடைபெற இருக்கிறது. விஞ்ஞானி எஸ் பால் காலமானார். ஸோ விஞ்ஞானி எஸ் பால் இவர் வந்து காஸ்மிக் கதிர்கள் தொடர்பான ஆய்வில் வந்து ஈடுபட்ட ஒரு விஞ்ஞானி. இவரோட ஆரம்ப காலம் வந்து எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா அடிப்படை ஆராய்ச்சி மையத்தில் வந்து தன்னோட வாழ்க்கையை வந்து தொடங்கியிருக்காரு எஸ் பால். ஸோ இவருக்கு வந்து தற்போது வயது வந்து தொண்ணூறு. உடல்நலக்குறைவு காரணமாக செவ்வாய்க்கிழமை வந்து காலமாயிருக்கிறாரு இந்திய விஞ்ஞானி எஸ் பால். அப்துல் கலாம் நினைவு நாள். ஸோ பதினைந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பிறந்து இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி பதினைந்து காலமானார் அப்துல் கலாம். ஸோ இவரோட நினைவு நாள் வந்து ஜூலை இருபத்தி ஏழு. ஸோ இந்த ஜூலை இருபத்தி ஏழாம் நாள் வந்து அப்துல் கலாமுக்கு ஒரு மணிமண்டபம் வந்து கட்டியிருக்காங்க ராமேஸ்வரத்தில், அவரோட நல்லுடல் அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல. ஸோ இதை வந்து பாரதத்தின் பிரதமர் நரேந்திர மோடி வந்து வந்து திறந்து வைத்திருக்காரு. ஸோ அப்துல் கலாம் ஐயா அவரோட நினைவு நாள் ஜூலை இருபத்தி ஏழு. ஐன்ஸ்டீன் புகைப்படம் ஏலம். ஸோ ஐன்ஸ்டீனோட புகைப்படம் வந்து ஏலம் விடுறாங்க. நார்மலாக எல்லா புகைப்படத்தில் இருக்கிறத விட இந்த புகைப்படத்தில் வந்து ஒரு வித்தியாசமான தோற்றத்தை வந்து ஐன்ஸ்டீன் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிட்டு அவரோட நாக்கை வெளியே நீட்டின மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோவானது தற்போது ஏலமிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து சொல்லியிருக்கு. ஸோ கைலி மாசே உலக சாதனை படைத்திருக்காங்க. ஸோ இவங்களும் எதில் உலக சாதனை படைத்திருக்காங்க அப்படின்னா நீச்சல் போட்டி தான். உலக நீச்சல் சாம்பியன்ஷிப் புத்தபஸ்டில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் வந்து நூறு மீட்டர் பேக் ஸ்ட்ரோக் பிரிவில் வந்து கனடா வீராங்கனை உலக சாதனை வந்து படைத்திருக்காங்க. இவங்களோட நேம் என்ன அப்படின்னா கைலி மாசே. இவங்க வந்து நூறு மீட்டர் பேக் ஸ்ட்ரோக் பிரிவில் பங்கேற்ற கைலி மாசே ஐம்பத்தி எட்டு புள்ளி பத்து மீ பத்து வினாடிகளில் வந்து இலக்கை வந்து எட்டியிருக்காங்க. ஸோ ஐம்பத்தி எட்டு புள்ளி பத்து. ஸோ இந்த டைமுக்குள்ளே இவங்க வந்து இலக்கை எட்டியதுனால உலக சாதனை படைத்திருக்கிறார் கைலி மாசே. இந்த கைலி மாசே வந்து கனடா நாட்டை சேர்ந்த ஒரு வீராங்கனை. மீண்டும் நிதிஷ் முதல்வர். ஸோ நிதிஷ்குமார் வந்து அவரோட கூட்டணியிலிருந்து பிரிந்ததன் காரணமாக முதல்வர் பதவியை வந்து இழந்தார். தற்போது மீண்டும் முதல்வராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார் பாஜகவோட உதவியுடன். பாஜகவுக்கு துணை முதல்வர் பதவி. ஸோ பாஜக வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணதன் மூலமாக மீண்டும் முதல்வர் பதவியினை எச்சரிக்கிறார் நிதிஷ்குமார். பீகார் மாநிலத்தில் வந்து இவர் வந்து முதல்வராக இருந்தார். தற்போது காங்கிரஸுடன் இருந்த கூட்டணியிலிருந்து இவர் பிரிந்ததன் மூலமாக பதவியை வந்து இறக்கப்பட்டார். ஸோ அதன் அடிப்படையில் மீண்டும் பாஜக வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ணி மீண்டும் முதல்வர் பதவியினை வந்து வழங்கியிருக்கிறது. தற்போது துணை முதல்வர் பதவி வந்து பாஜகவுக்கு அளிக்கப்படுகிறது. மகசேசே விருது ஞான தீபம் சண்முகம் என்பவங்களுக்கு வந்து வழங்குறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து வயசு எண்பத்தி மூணு. இலங்கை தமிழ் சமூக சேவகர் இவர் தான். இவங்க தான் இந்த ஞான தீபம் சண்முகம். எண்பத்தி மூணு வயதானது இவங்களுக்கு வந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆசிய நோபல் பரிசு அப்படின்னு அறியப்படும் ஒரு விருது தான் இந்த மகசேசே விருது. இந்த விருதுக்கு இலங்கை தமிழ் சமூக சேவகர் மகசேசே விருதுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் ஞான தீபம் சண்முகம். இவங்களுக்கு வயது எண்பத்தி மூன்று. நவாஸ் ஷெரீப் பதவி பறிப்பு. ஸோ பாகிஸ்தானில் நவாஸ் ஷெரீப் மூலம் மேல் வந்து ஊழல் வழக்குகள் வந்து நிறைய ப போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ பாகிஸ்தான் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு அதிரடி தீர்ப்பை வந்து வழங்கியிருக்குது. என்ன அப்படின்னா நவாஸ் ஷெரீப்போட பதவியினை பறிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வேற வழி இல்லாமல் நவாஸ் ஷெரீப் அவரோட பதவியினை வந்து ராஜினாமா செய்திருக்காரு. கொஞ்ச நாளுக்கு முன்னால் ராஜினாமா பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பின் மூலமாக அவர் வந்து ராஜினாமா செய்கிறார். இவர் வந்து மூன்று முறை வந்து பதவி காலத்தை முழுமையாக அனுபவிக்கலை. ஸோ மூன்று முறை வந்து பதவி காலத்தில் வந்து இவர் வந்து முழுமையாக நிறைவு செய்யலை. ஸோ அது வருடங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி மூன்று, அப்புறம் தொண்ணூற்றி ஏழுலேருந்து தொண்ணூற்றி ஒன்பது, இப்போ இரண்டாயிரத்தி பதினேழுல இவர் வந்து பதவி விலக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஸோ நவாஸ் ஷெரீப்போட பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது பாகிஸ்தான் உச்சநீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பின் மூலமாக. ஈரான் ஏவுகணை சோதனை. ஸோ ஈரான் வந்து ஏவுகணை சோதனைகளை வந்து மேற்கொண்டிருக்கிறது தற்போது. சீன அதிபருடன் அஜித் தோவல் சந்திப்பு. ஸோ சீனாவோட அதிபருடன் அஜித் தோவல். இந்த அஜித் தோவல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல். இவர் வந்து சீன அதிபருடன் சந்தித்து பேசியிருக்காரு. சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்ட மற்ற நாடுகளைச் சேர்ந்த அதிகாரிகளும் சந்தித்து பேசினர்.
ஆனால் இருந்தாலுமே இந்த சந்திப்பின் போது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட டேக்லாம் விவகாரம் பற்றி எந்தவித பேச்சும் வந்து எடுபடலை. ஸோ அவங்க வந்து பேசலை. ஸோ டேக்லாம் அப்படிங்கிற இடம் என்ன அப்படின்னா இந்தியா, சீனா, பூடான் நாடுகளின் எல்லையில் வந்து கரெக்டாக இருக்கிற ஒரு இடம். இது வந்து பெரும்பகுதி பூடான் கூட நாடாக இருந்தாலும் இந்தியாவுடன் மேற்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வந்து இந்தியா வந்து தன்னோட இராணுவத்தை அங்கே வந்து நிலைநிறுத்தியிருக்கிறது. தற்போது சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை இருக்கிற காரணமே இந்த டேக்லாம் பகுதி பகுதி தான். இதில் இருக்கிற இந்திய இராணுவத்தை வெளியேறும்படி வந்து சீனா தெரிவிக்குது. பட் ஆனால் இந்தியா வந்து இலங்கை இராணுவம் சாரி சீன இராணுவங்களை வந்து அங்கே வந்து உள்ளே வருது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்குது. ஸோ இந்தியா சீனா இடங்கள் இடையில வந்து இதுதான் பிரச்சனை, இந்த டேக்லாம் அப்படிங்கிற இடம் வந்து பிரச்சனை. இந்த நிலையில வந்து இந்தியாவோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடன் சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆனவர் சந்தித்து பேசியிருக்கிறார். ஸோ மாயாவதி இவங்க வந்து திடீர் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஒரு எம்பி. இவங்க வந்து ஏன் ராஜினாமா பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநிலங்கள் அவையில் வந்து பேச அனுமதிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்லி தன்னோட பதவியினை எம்பி பதவியினை வந்து ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவையினை விட்டு வெளிநடப்பு செய்திருக்காங்க. பகுஜன் சமாஜ் தலைவர் தான் இந்த Mayawati. So Croatia open champion. குரோஷியாவில் வந்து குரோஷியாவின் உமாக் நகரில் நடைபெற்ற குரோஷியா ஓபன் டென்னிஸ் போட்டியில் வந்து சாம்பியன் பட்டத்தை வந்து ரஷ்யாவின் ஆண்ட்ரோ ரூப்லெவ் அப்படிங்கிறவர் வந்து தட்டி சென்றிருக்கிறார். இவர் இறுதி சுற்றில் ஆறுக்கு நாலு ஆறுக்கு ரெண்டு அப்படிங்கிற நேர் செட்டில் இத்தாலியன் பாப்பாலோ அப்படிங்கிறவங்களை வந்து தோற்கடித்திருக்கிறார். அண்ணா யூனிவர்சிட்டி வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா அரியர் முறையினை வந்து கைவிட்டிருக்குது. ஸோ இப்போ இன்ஜினியர் காலேஜஸில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு தேர்ட் செம் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அரியர் போட்டாங்க அப்படின்னா ஃபோர்த்து செம் ப பண்ணும்போது அந்த அரியரை சேர்த்து எழுதலாம் அப்படிங்கிறது வந்து தற்போது இருக்கும் நடைமுறை. ஆனால் இந்த அரியர் முறைக்கு வந்து முற்றுக்கட்டை வைத்திருக்கிறது அண்ணா யூனிவர்சிட்டி. அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப மந்தமாக படிக்கிறான் அப்படின்னா அவன் வந்து கரண்ட் செமஸ்டரில் ஏழு சப்ஜெக்ட் இருக்குன்னா அஞ்சு சப்ஜெக்ட் மட்டும் எழுதலாம், ரெண்டு சப்ஜெக்ட் அடுத்த செம்மில் எழுதலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முறையை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் நல்லா படிக்கிற பையன் அப்படின்னா ஏழு சப்ஜெக்ட் ப்ளஸ் அடுத்த ஃபோர்த்து செம்மில் உள்ள ரெண்டு சப்ஜெக்டையும் சேர்த்து இதே தேர்ட் செம்மில் அவன் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்திருக்காங்க. இதில் தேர்ட் செம்மில் ஒரு சப்ஜெக்ட் வந்து அரியர் வைக்காங்க அப்படின்னா ஃபோர்த்து செம்மில் இருக்கும்போது அந்த அரியரை வந்து எழுத முடியாது. அதுதான் இந்த புதிய அரியர் முறைக்கான ஒரு கட்டுப்பாடு. என்ன அப்படின்னா இப்போ தேர்ட் செம்மில் ஒரு அரியர் போட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஆட் செம் எப்போ வருதோ அப்போ தான் அதற்கான தேர்வை வந்து எழுத முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய முறையினை வந்து அண்ணா யூனிவர்சிட்டி புகுத்தி இருக்கிறது. ஸோ இன்றைக்கி TNPSC தமிழ் ப்ரெஸ் சேனலில் ஜூலை மாதத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் முழுவதுமாக நம்ம பார்த்தோம். ஸோ இதை எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த Current affairs ஐ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வார வீடியோவில் ஆகஸ்ட் மாதத்திற்கான நடப்பு நிகழ்வுகளை நம்ம பார்ப்போம். நன்றி.